இறக்கு கொஞ்சம் இருக்கு, அப்படியே மைக்கில் இருக்குடா, மைக்கில் இருக்குப்பா.
இறங்கு, மைக் கொஞ்சம் கீழே இறங்குப்பா, இறங்குப்பா, மோட்ட மறைக்காதுப்பா. ரெடி ரெடி, பேசுங்க பேசுங்க.
ஊரக வளர்ச்சி துறையின் நிர்வாகத்தில் சுமார் அறுபத்தி ஏழாயிரம் தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்குறாங்க. சுமார் பதிமூன்றாயிரம் சுகாதார ஊக்குநர்கள் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் வேலை பார்க்குறாங்க வேலை பார்க்குறாங்க மக்களை தேடி மருத்துவத்தில் பதிமூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட சுகாதார தன்னார்வலர்கள் வேலை பார்க்குறாங்க.
நெல்சன் நெல்சன் கொஞ்சம் அமைதியா இருங்க.
தமிழ்நாடு முழுவதும் சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் பணியாற்றுறாங்க. பள்ளி தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்குறாங்க. இவங்க அனைவருடைய கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இன்று சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகையில் உள்ள ஊரக வள ஊரக வளர்ச்சி இயக்குநர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்ட மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம். நாங்கள் இந்த ஊடகங்கள் மூலம் தமிழ்நாடு அரசுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், தமிழ்நாடு முழுவதும் உள்ள அறுபத்தி ஏழாயிரம் தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். சுகாதார ஊக்குநர்கள் சுமார் பதிமூன்றாயிரம் பேருக்கு மாத ஊதியம் ஐயாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் வெறும் நான்காயிரம் ஊதியத்தில் வேலை பார்க்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும்.
மைக்கு கீழே இறக்குங்கப்பா.
அவங்க பல ஆண்டுகளாக ஓஎஸ்டி ஆபரேட்டர் அசோசியேஷன் வந்து பல சங்கங்கள் போராடி கொண்டே இருக்குது.
தலை ஆட்டாம பிடிங்க.
ஆனால் வந்து இது வரைக்கும் வந்து அவங்களுக்கு எதுவும் நடக்கல.
நீங்க தான் இந்த பக்கம் தலை ஆட்டிட்டு இருக்கீங்க.
அதே போல சுகாதார ஊக்குநர்களுக்கு அவங்க ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் தனிநபர் இல்ல கழிப்பறை கட்டி கொடுத்த ஊக்கத்தொகை முன்னூறு ரூபாய் ஊக்கத்தொகை இதுவரை வழங்கப்படவில்லை. அது பல மாவட்டங்களில் பல லட்சங்கள் வழங்கப்பட வேண்டியுள்ளது. அந்த தொகையை பயன்படுத்தாமலேயே அங்கு உள்ள டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர், அதாவது மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர் அதை அரசுக்கே திருப்பி அனுப்பிவிட்டார். அந்த தொகையை கணக்கிட்டு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பள்ளி தூய்மை பணியாளர்களுடைய நிலைமை ரொம்ப மோசம். அவங்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கான ஊதியத்தை வழங்க வேண்டும். பல மாவட்டங்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் மாதம் வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே வாங்கக்கூடிய கொடுமையான நிலை நிலவுகிறது. அவர்களுக்கான மாதாந்திர ஊதியத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை தான் இன்னைக்கு வச்சிருக்கோம். மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள், அதாவது டபிள்யூஹெச் என்று சொல்லக்கூடிய சுகாதார தன்னார்வலர்களுக்கு அவங்களுடைய வேலை வந்து கிராமங்களில் வேலை பார்க்கிறது. ஆனால் அவர்களை மருத்துவமனையிலே உட்கார்ந்து வேலை வாங்குறாங்க. அவங்களுக்கு இரண்டு மணி நேரம் பணி, ஆனால் அவங்க இருபத்தி நான்கு மணி நேரம் பணி வழ வாங்குறாங்க. அவருடைய ஊதியத்தை மாத ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளெல்லாம் வச்சு தான் இன்னைக்கு வந்து நாங்கள் போராடிட்டோம்.
இந்த தூய்மை பணியாளர்களை
ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க? தூய்மை காவலர்கள் வந்து ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள் மாதம் ஐயாயிரம் ரூபாய் தான் ஊதியம் வாங்குறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நிலை மிக மோசமாக உள்ளது. எல்லோருமே பெண்கள். அந்த அறுபத்தி ஏழாயிரம் பெண்களுக்கு ஐயாயிரம் ஊதியத்தை வந்து பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். சுகாதார ஓட்டுநர்களுக்கு இப்ப ரெண்டாயிரம் ஊதியம் வாங்குறாங்க. அவங்க மொபைல் போன் ரீசார்ஜ் பண்றது, வண்டிக்கு பெட்ரோல் போடுறது உட்பட பல செலவினங்கள் அவங்களுக்கு இருக்குது. அதனால மாத ஊதியத்தை ஐயாயிரமாக தற்சமயம் உயர்த்தி வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கோம். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் முப்பது வருஷமா நாலாயிரம் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கான ஊதியத்தை சிறப்பு கால முறை ஊதியம் வழங்கி குறைந்தபட்சம் ஒரு பதினைந்தாயிரமாவது வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கோம். அதே போல சுகாதார தன்னார்வலர்கள், அதாவது டபிள்யூஹெச் என்று அழைக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து மாத ஊதியம் பதினைந்தாயிரம் வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வச்சிருக்கோம்.
ஆனால் பெரும்பாலான இடங்கள்ல தூய்மை பணியாளர்களை கிராம தலைவர்கள், நகர்மன்ற தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் இழிவா நடத்துறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு செய்தி வருது. ஓட்சா இதை எதிர்த்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடவடிக்கை எடுக்குது?
பல மா பல மாவட்டங்களில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பணியில் இருக்கும்போது, இப்போது ஏழு மாவட்டத்தில் தான் ஊராட்சி மன்றங்கள் தலைவர்கள் இருக்கிறாங்க. பல மாவட்டங்களில் தூய்மை பணியாளர்களை, தூய்மை காவலர்களை, ஊராட்சி பணியாளர்களை, சுகாதார உறுப்பினர்களை ஊராட்சி மன்ற தலைவர்கள் தங்களுடைய சொந்த பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்வது, அவருடைய சொந்த விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வது என்ற மிகப்பெரிய கொடுமைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் வந்து வொர்க்ஷா கூட்டமைப்பு பல முறை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் போராட்டத்தை
அண்ணா நம்பர் சேவ் பண்ணுங்க, நான் வரும்
நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அவங்களுக்கு ரெண்டாயிரம்
வேர்ல்டு ஃப்ரெண்ட்ஸ் மெசேஜ் பண்றேன்.
ஓராண்டு இடைவெளியிலேயே நாங்கள் வந்து
ஆ இப்போ கார்டு கொடுத்தல.
மூவாயிரம் ஊதிய உயர்வு கொடுத்தோம். கொடுத்த உடனே பத்தாயிரம். அவங்க பத்து ஆண்டுகளாக சுகாதார ஊழியர்கள் எந்தவித ஊதியமும் இல்லாமல் வேலை பார்த்து வந்தவர்கள். கடந்த ஆண்டு பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதே கண்டன காலையில் வந்து நாங்கள் போராட்டம் நடத்திய பிறகுதான் அவர்களுக்கு இரண்டாயிரம் பணியாளர்களாகவே அங்கீகரித்தார்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஊர வளர்ச்சி நிதித்துறை அறிவித்தார்.
Ready ready ready. பேசுங்க பேசுங்க.
அண்ணா, இந்த பக்கம் வாண்ணா. நீ எங்களை வந்து இப்படி வா அப்படி வாடா, நாங்கள் எப்படிண்ணா எடுக்கிறது?
யார் இது? நீங்க என்ன பண்றீங்க இங்க?
எல்லாருமே ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. நம்மளுடைய கோரிக்கை பத்தி பத்திரிகை ஊடகங்களிடம் நம்மளுடைய நிறுவன தலைவர் பேட்டி கொடுக்குறாரு. நீங்க எல்லாரும் அமைதியா இருந்தாதான் அவங்களுக்கு வந்து அது கேட்கும். எல்லாருமே தயவு
கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். நல்ல செய்தி வரும் வரை போராடுவோம், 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 போராடுவோம். எங்கள் உரிமைக்காக போராடுவோம், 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 போராடுவோம். எங்க ஊதியத்திற்காக போராடுவோம், ஊதியத்திற்காக போராடுவோம், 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 போராடுவோம். ஊராட்சியில் எங்களுக்கு சம உரிமை கொடுக்க போராடுவோம், ஊராட்சியில் சம போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். தொகுப்பூதியம் வழங்கிட போராடுவோம், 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 போராடுவோம்.